பல வருடங்களுக்கு மேல் வழங்கப்பட்ட கணினி, பிரிண்டர், கணக்கீட்டு கருவிகளுக்கு மாலை அணிவித்து நூதன முறையில் CITU Tamil Nadu மின் ஊழியர் மத்திய அமைப்பு திருவாரூர் கிளை சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். திருவாரூர் மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு CITU Thiruvarur கிளை தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் கோஷமிட்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் பல வருடங்களுக்கு முன்பு வழங்கப்பட்ட கணினி, பிரிண்டர், கணக்கீட்டு கருவி ஆகியவற்றை புதிதாக வழங்கிட வேண்டும், கணக்கீட்டு பிரிவில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், கணக்கீட்டு பிரிவு மின் சாதனம் பழுதானால் தொழிலாளியே சரி செய்யும் முறையை கைவிட வேண்டும், கணக்கீட்டு பிரிவு ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய பதவி உயர்வுகளை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பல வருடங்களுக்கு மேல் வழங்கப்பட்ட கணினி, பிரிண்டர், கணக்கீட்டு கருவிகளுக்கு மாலை அணிவித்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். இதில் திட்ட தலைவர் சகாயராஜ் தலைமையில் திட்ட செயலாளர் ராஜேந்திரன், திட்ட பொருளாளர் முகேஷ், CITU மாவட்ட செயலாளர் முருகையன், மாவட்ட தலைவர் அனிபா உட்பட ஊழியர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.